மலேரியா, அதாவது முறைக்காய்ச்சல், பிளாஸ்மோடியம் என்ற ஒட்டுண்ணிகளால் பரவப்படுகிறது. மலேரியா என்பது ஒரு தீவிரமான தொற்று நோயாகும். நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாத நபர்களில் தொற்று நோய் கொசுக்கள் கடித்து 10-15 நாட்களில் இந்நோய்க்குண்டான அறிகுறிகள் தெரிய வரும். இதை குறித்து நாம் விரிவாக பார்க்கும் முன் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் சென்று இதனுடைய வரலாற்றை நாம் தெரிந்து கொள்வோம். மலேரியா என்பது லத்தீன் மொழியில் மோசமான காற்று என்று அர்த்தம். ஏனென்றால் அந்த காலத்து மருத்துவர்கள் இந்த நோய் நச்சுவாயுகளால் உருவாகிறது என்று நினைத்தார்கள். ஆனால் மலேரியா நச்சுக்காற்றினால் உருவாகவில்லை, அல்லது நுண்ணுயிரியால் உருவாகவில்லை, அல்லது எந்த ஒரு நோய்க்கிருமியினாலும் உருவாகவில்லை. இது முற்றிலும் சிறிதான ஒட்டுண்ணிகளால் உருவாகிறது. அதுவும் குறிப்பாக பெண் கொசுக்களின் உமிழ்நீர் சுரப்பிகளில் இருக்கும் ஒட்டுண்ணிகளால். அந்த கொசு ஒருவரை கடிக்கும் பொழுது இந்த சிறிய ஒட்டுண்ணிகள் மனித இரத்தத்தில் கலந்து தலைவலி காய்ச்சலை மிகவும் அபாயகரமாக மாற்றி பெரும் பாதிப்பை கொடுக்கிறது. இந்த நபரை மற்றும் ஒரு கொசு கடிக்கும் பொழுது அந்த ஒட்டுண்ணிகள் இரத்தத்தில் கலந்து வேகமாக பரவுகிறது. ஐரோப்பா தேசத்தில் பல ஆண்டுகளாக இதற்கு மருந்து எதுவும் கண்டுபிடிக்கப்படாமல் இருந்தது. அப்போது அங்கு இருந்த மதபோதகர் ஒருவர் சின்சோனா என்று அழைக்கப்படும் மூலிகை செடியை கண்டெடுத்தார். அந்த செடியின் பட்டையிலிருந்து குவினைன் என்ற மருந்து பொருள் எடுக்கப்பட்டது. இந்த குவினைன் மருந்து மிகவும் கசப்பானதாகும். ஆதலால் இதை கார்பனேற்றப்பட்ட நீருடன் சர்க்கரை மற்றும் எலுமிச்சை சாறை கலந்து பருகுவார்கள். 20ஆம் நூற்றாண்டில் ஆய்வாளர்கள் குவினைன் மருந்து பொருளை உபயோகப்படுத்தி அதிக மலேரியா தடுக்கும் மருந்துகளை தயாரித்தார்கள். அது மிகவும் வரவேற்கத்தக்கதாக இருந்தது. ஆனால் அந்த ஒட்டுண்ணிகள் மாற்றமடைய ஆரம்பித்தது. 1958ஆம் ஆண்டு தென்கிழக்கு ஆசியாவில் ஆரம்பித்து தென் அமெரிக்கா மற்றும் ஆப்பிரிக்க தேசங்களில் பரவ ஆரம்பித்தது. 1962ஆம் ஆண்டு வியட்நாம் போர் அதிகரித்த போது வடக்கு வியட்நாம் போராளிகள் அதிகம் பேர் இந்த மலேரியாவால் இறந்து போனார்கள். இதற்கு எப்படியாவது ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று சீன விஞ்ஞானிகள் பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டார்கள். பல மூலிகை செடிகளை கண்டு ஆராய்ந்தார்கள். அந்த ஆராய்ச்சியில் மருக்கொழுந்து என்று அழைக்கப்படும் மூலிகை செடி ஒன்றை கண்டுபிடித்தார்கள். இதில் உள்ள மருத்துவ பொருட்கள் மலேரியா ஒட்டுண்ணிகளை சுத்தமாக அழித்தது. அந்த மருக்கொழுந்துவை வைத்து ஆர்டிமிசினின் என்ற மருந்து இந்த காலத்தில் தயாரித்து வருகிறார்கள். இந்த மருந்து உலகம் முழுவதும் உபயோகப்படுத்தப்பட்டு வருகிறது. 2008ஆம் ஆண்டிலிருந்து இந்த ஆர்டிமிசினின் மருந்தை மலேரியா நோய் எதிர்த்து வருவதாக கம்போடியா, தாய்லாந்து, மியான்மர் போன்ற இடங்களில் கூறப்படுகிறது.
தொற்று நோய்களை முற்றிலுமாக அகற்ற மனிதநேய போரில் இந்தியா பல புதுமைகளுடனும் உறுதிப்பாட்டுடனும் நிரூபிக்கும் நிலமாக இருந்து வருகிறது. இங்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் எதிராக இந்தியா பெரியம்மை மற்றும் போலியோ போன்ற நோய்களை தோற்கடித்து விட்டது. 2030ஆம் ஆண்டிற்குள் மலேரியாவை அழிக்க இந்தியா மிகவும் பிரயாசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவில் மாத்திரம் சுமார் 1.2 பில்லியன் மக்கள் மலேரியா நோயின் ஆபத்தில் உள்ளனர். இந்தியாவில் ஒடிசா என்ற பகுதி அடர்ந்த காடுகளாலும் மரங்களாலும் சூழப்பட்டிருக்கும். இது கொசுக்கள் அதிக அளவில் உற்பத்தி செய்ய மிகவும் வசதியான இடமாக இருக்கிறது. இங்கு இருக்கும் தொலைதூர கிராமங்களை சென்றடைவது மிகவும் கடினமான ஒன்றாகும். இந்தியாவில் மலேரியா நோயினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையில் ஒடிசா மாத்திரம் 40% பாதிக்கப்பட்டவர்களை கொண்டுள்ளது. 45,000 சுகாதார நலவாதிகள் ஒடிசாவில் மலேரியா நோயை அழிக்க மிகவும் பாடுபட்டார்கள். அதன் பலனாக 2017ஆம் ஆண்டில் இந்தியாவில் மொத்தம் 9.5 மில்லியன் மக்கள் மலேரியாவால் பாதிக்கப்பட்டிருந்தனர். ஆனால் இப்பொழுதோ அது 3 மில்லியனாக குறைந்துள்ளது. ஒடிசாவில் மலேரியா நோயாளிகளின் எண்ணிக்கை 80% குறைந்துள்ளது. மலேரியாவில் இறந்தவர்களின் எண்ணிக்கை ஒரு வருடத்தில் 24ஆக இருந்த நிலையில் இப்பொழுது வெறும் 4 பேராக குறைந்துள்ளது. மலேரியாவை தடுக்கும் நிலையில் இந்தியா வெற்றி பாதையை நோக்கி முன்னேறிக் கொண்டுதான் இருக்கின்றது. இந்தியா மலேரியாவை தடுப்பதில் வெற்றி சிறந்தாலும் நாம் நம்மை காத்துக்கொள்வது மிகவும் முக்கியம். இந்த மலேரியா நோயிலிருந்து நம்மை எப்படி காத்துக்கொள்வது? கொசுக்கள் எப்பொழுதும் நிலையான தண்ணீர்களில் முட்டைகள் இடுவது வழக்கம். நமது வீட்டில் தண்ணீர் நிரம்பியிருக்கும் குடங்கள், பாத்திரங்கள், தொட்டிகளை மூடி வைப்பது மிகவும் அவசியம். வீட்டின் முன்புறமோ அல்லது சுற்றியோ நீர் தேங்கி இருந்தால் அதை அகற்றி சுத்தம் செய்ய வேண்டும். நம்ம குழந்தைகளுக்கு பாதுகாப்பா நாம தான் இருக்கணும். அவங்க வாழப்போற இந்த உலகம், நம்ம எல்லாரும் ஒன்னு சேர்ந்து அவங்க வாழப்போற இந்த உலகத்தை தூய்மையா பராமரிப்போம். நிச்சயம் நம்ம தேசம் மலேரியா இல்லாத ஒரு தேசமா மாறும். நம்மளை தவிர நம்ம குழந்தைகளை யார் நல்லா பார்த்துப்பாங்க?
என் அருமை சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் ஆண்டவன் ஆரோக்கியத்தை கொடுக்க விரும்புகிறார், சுகமாக்க விரும்புகிறார். இப்பொழுதும் நோயுள்ள பாகங்களில் உன் கைகளை வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காக இப்பொழுது ஜெபம் பண்ணுவேன். இயேசுப்பா உங்களை சுகமாக்குவார். அற்புதங்களை செய்வது நாங்கள் அல்ல, இயேசுதான். அவரிடம் ஜெபம் பண்ணவே ஆண்டவன் எங்களை அழைத்திருக்கிறார். அந்த ஜெபத்தை கேட்க எங்களோடு கூட இருக்கிறார், உங்களோடு இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோமா?
ஏசப்பா, உமது பிள்ளைகளை தடவி கொடும் அப்பா, தடவி கொடும். எல்லா நோயின் உக்கிரத்தையும் வேரிலே பிடுங்கி போடும், பிடுங்கி போடும், பிடுங்கி போடும். நரகத்திற்கு எறிகிறோம் இயேசுவின் நாமத்தில். அவள் நோயெல்லாம் நரகத்திற்கு எறிகிறோம். நீர் சிலுவையில் அவள் நோய்களை சுமந்து கொண்டிருக்கிறீரப்பா, ஏற்றுக்கொண்டிருக்கிறீர், பலவீனங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர். அதை நினைத்து உமது பிள்ளைகளை இப்பொழுது சுவாமி விடுதலை செய்யும். உமது நாமத்தை அவள் சரீர உறுப்புகளுக்குள் அனுப்புகிறேன். அது அந்த நோய்களை பிடுங்கி போடட்டும், பிடுங்கி போடட்டும். உமது நாமம் ஒவ்வொரு வரையும் முற்றிலுமாக சுத்திகரிக்கட்டும், முற்றிலுமாக சுகமாக்கட்டும் அப்பா. உமது தழும்புகளால் தொட்டு குணமாக்க சாமி. சரீர உறுப்புகள் எல்லாம் நார்மலாக செயல்படட்டும் ஆண்டவனே. பரிசுத்த ஆவியானவரால் அவர்களுக்கு முழு விடுதலை வரட்டும். பிசாசினால் வந்த நோய்கள் எல்லாம் வெளியே போகட்டும். அவைகளை பிடுங்கி இயேசுவின் நாமத்தில் நரகத்திற்கு எறிகிறேன், நரகத்திற்கு எறிகிறேன். இந்த நேரத்திலே பரிசுத்த ஆவியானவரை அவர்களுக்குள் இறங்கும் அப்பா, இறங்கும். அவர்கள் இருதயத்தை பரிசுத்தப்படுத்தும், ஆவியை பரிசுத்தப்படுத்தும், கண்களையும் நாவையும் பரிசுத்தப்படுத்தும். ஆண்டவனே, இருதயம் உம்மோடு இணையட்டும், உம்மோடு இணையட்டும், உம்மோடு இணையட்டும். சரீரமோ உமது சுகத்தோடு இணையட்டும், ஆரோக்கியத்தோடு இணையட்டும், பலத்தோடு இணையட்டும். மகா வல்லமை அவர்களுக்குள் உமது வல்லமையின் மூலமாக இறங்கட்டும். எல்லாவற்றிலும் விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் சுகம் பூரணமாக அவர்களுக்குள் இறங்கட்டும், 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 இறங்கட்டும். எல்லா வீசிங்கும் எடுத்து போடும். நன்றாக சுவாசிக்க சுகமாக இருக்க இயேசுவின் நாமத்தில் கட்டளை எடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் விடுதலை எடுத்துக்கொள்கிறோம். மனம் இறங்கி உதவி செய்யும். எல்லா கன மகிமை துதி உமக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில். ஆமென்.